ஒரு காலத்தில் வடக்கிலிருந்து வீசும் வாடைக்காற்று மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த வருட குளிர்காலம் நீண்டதாகவும் அதிக குளிருடனும் இருந்ததால் வாடைக்காற்று மிகவும் கர்வம் கொண்டது. உலகம் முழுவதையும் என்னால் கடும் குளிரால் உறைய வைக்க முடிந்தது. பூமியிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த சக்தியாக நான் விளங்குகின்றேன். என்னை விட வலிமையானவர் யாருமே இல்லை என்று காற்று அதிகமாக பெருமைப்பட்டு கொண்டது. அதிக நேரமாக இதனுடைய பேச்சை கேட்ட சூரியனுக்கு அலுப்பே வந்துவிட்டது. மேகங்களுக்கு பின்னால் இருந்து எட்டி பார்த்த சூரியன் வாடைக்காற்றை கூப்பிட்டது. வலிமையும் பலமும் பொருந்திய இயற்கை சக்தியான நீ இவ்வளவு பெருமைப்பட்டுக் கொள்வது நல்லதல்ல. நம் ஒவ்வொருவருக்கும் செய்ய வேண்டிய வேலை என்று ஒன்று உண்டு என்று கூறியது சூரியன். ஆனால் வாடைக்காற்று மிக மிக அதிகமாக தன் வலிமையை நினைத்து கர்வப்பட்டு கொண்டிருந்ததால் சூரியன் கூறியது எதையுமே அது கேட்கவே இல்லை. என்னிடம் இருக்கும் பலம் உனக்கு இல்லாததால் நீ இவ்வாறு என்னிடம் சொல்கிறாய். இந்த பூமியில் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்று மிக அலட்சியமாக பதில் கூறியது வாடைக்காற்று. இதை கேட்டதும் சூரியனுக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. உனக்கு ரொம்ப வலிமை இருப்பதாகவும் இந்த பூமியில் உன்னால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னால் சிலவற்றை தான் செய்ய முடியும் என்று கூறியது சூரியன். இதை கேட்டு சிரித்த காற்று, என்னால் செய்ய முடியாதது என்ற ஒரு விஷயத்தை நீ கூறு பார்க்கலாம் என்று சவால் விட்டது. சூரியன் கீழே குனிந்து பார்த்து, பூமியில் ஒரு மனிதன் சாலையில் போய்க் கொண்டிருக்கிறான். மிகவும் குளிராக இருப்பதால் அவன் இன்னொரு ஷால்வையும் தன்னோடு இறுக போர்த்தி கொண்டு இருக்கிறான். சூரியனுக்கு ஒரு எண்ணம் உதித்தது. வாடை காற்றிடம் சொல்லிற்று, கீழே சாலையில் செல்லும் அந்த மனிதனை பார். அங்கு நீ மிகவும் குளிர்ச்சியாக இருப்பதால் அவன் தன்னுடைய மேலாங்கியை இழுத்து போர்த்தி கொண்டு இருக்கிறான். உன்னுடைய வலிமையை நீ உபயோகி. அவனுடைய ஷால்வையை எடுத்துவிட்டால் நீதான் மிகவும் வலிமையானவன் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றது. இது மிகவும் எளிமையான பணி என்று வாடைக்காற்று எண்ணியதால் சவாலையும் ஏற்றுக்கொண்டது. காற்று வேகமாக வீசிற்று. சாலையில் அந்த மனிதன் இருந்த இடத்தில் இன்னும் அதிவேகமாக காற்று வீசிற்று. மேலாங்கியை அவன் கழற்றவே இல்லை. ஆனால் காற்று வேகமாக வலுவாக வீச வீச குளிர் தாங்காமல் அந்த மனிதன் தன் மேலாங்கியை இன்னும் இறுக்கமாக பிடித்து கொண்டான். வாடை காற்றால் சவாலில் வெற்றி பெற முடியவில்லை. சூரியனை முயற்சி செய்யுமாறு காற்று கேட்டுக்கொண்டது. சூரியன் மிகவும் பிரகாசமாக வெளிவந்தது. திடீரென வெப்பமாக இருப்பதை உணர்ந்த அந்த மனிதன், என்ன வேடிக்கை, சற்று முன் குளிராக இருந்தது, இப்போது வெப்பமாக இருக்கிறதே என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். சூரியன் மேலும் வெப்பத்தை அதிகரித்தது. அவன் மேலும் வெப்பம் பரவுவதை உணர்ந்தான். சகிக்க முடியாத வெப்பத்தினால் தன் மேலாங்கியை கழற்றினான்.
அதற்கு பதிலாக தலையை மூடிக்கொண்டான். இன்னும் வெப்பம் அதிகரிக்கவே தன்னுடைய மேலாங்கியை எடுத்துவிட்டு அங்கிருந்த குளத்திற்குள் குதித்து விட்டான். இவற்றையெல்லாம் பார்த்த காற்று அவமானம் அடைந்தது. தன் தோல்வியை ஒப்புக்கொண்டது. அதன் பிறகு வாடைக்காற்று கர்வத்தை விட்டொழித்து தன்னுடைய கடமையை தவறாமல் செய்து வந்தது. தற்பெருமை அவமானத்தை ஏற்படுத்தும் என்பதே இக்கதையின் கருத்து ஆகும். இன்னொரு ஒரு குட்டி கதையை பார்ப்போம் வாங்க. மயிலாடி என்ற ஊரில் தினசரி சந்தை ஒன்று இருந்தது. சந்தையில் எல்லா பொருட்களுமே மக்களுக்கு தரமான விலையில் கிடைத்ததால் மக்கள் கூட்டம் தினமும் சந்தையில் அலை மோதியது. அந்த சந்தையில் சோலையப்பன் என்பவர் காய்கறி கடை வைத்திருந்தார். சோலையப்பன் கடையில் தினமும் நல்ல விதமாக வியாபாரம் நடைபெற தொடங்கியது. ஒரு சில நாட்களில் மயிலாடி ஊரை சுற்றிலும் கடும் மழை பெய்ய தொடங்கியது. கடும் மழை தொடர்ந்து மழையானது. ஒரு வாரம் தொடர்ந்து மழை பெய்ய தொடங்கியது. இந்த தொடர் மழையால் சந்தை நடத்தி வந்த சோலையப்பனின் காய்கறி வியாபாரம் பெரும் பாதிப்புக்கு உள்ளானது. சோலையப்பன் மிகவும் கஷ்டப்படலானான். அவனுக்கு தினமும் காய்கறி கொடுத்து வந்தவர்கள் சோலையப்பன் ஒரு வாரமாக பணம் கொடுக்காத காரணத்தால் காய்கறி கொடுப்பதையே நிறுத்திவிட்டார்கள். சோலையப்பன் மழையில் தானே தொழில் பாதிப்படைந்தது, மற்றபடி நான் உங்களுக்கு பணம் தவறாமல் கட்டி வந்திருக்கிறேனே, வழக்கம் போல் எனக்கு காய்கறிகளை கடனாக கொடுங்கள் என்று எவ்வளவோ கெஞ்சி கேட்டான். சோலையப்பனின் அழுகுரலை மொத்த காய்கறி வியாபாரிகளும் நிராகரித்து விட்டனர். சோலையப்பன் கவலையில் ஆழ்ந்தான். இனிமேல் இவர்களை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம் யாரிடமாவது பணம் கடனாக வாங்கித்தான் வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். உடனே தன் நண்பன் ஆறுமுகத்தின் உதவியை நாடி அவனிடம் சிறு பணம் கடனாக கேட்டான். ஆறுமுகம் சோலையப்பனை நன்கு உபசரித்து அனுப்பினான். பணம் மட்டும் கொடுக்காமல் கையை விரித்து விட்டான். ஆறுமுகத்திற்கு சோலையப்பன் ஒரு காலத்தில் எவ்வளவோ உதவிகள் செய்திருக்கிறான். ஆனால் இப்பொழுது தனக்கு உதவி செய்யாத ஆறுமுகத்தை நினைத்து மனம் வெதும்பினான் சோலையப்பன். இரவு நேரம் ஆறுமுகன் தன் வீட்டில் குரட்டை விட்டபடி ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். அப்போது நான்கைந்து திருடர்கள் ஆறுமுகத்தின் வீட்டின் உள்ளே நுழைந்தார்கள். ஆறுமுகத்தை அடித்து உதைத்து அவன் வீட்டில் இருந்த பணத்தை எல்லாம் திருடி சென்று விட்டார்கள். சோலையப்பனுக்கு உதவி செய்யாத ஆறுமுகத்தின் பணம் அநியாயமாக திருடர்களின் வசம் சென்றுவிட்டது. இயன்ற வரையிலும் பிறருக்கு மறைக்காமல் பொருளுதவி செய்ய வேண்டும். இதுவே இக்கதையின் கருத்து ஆகும். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில உங்க எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.